ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சத்தான புட்டு தான் செஞ்சுருக்கோம். சத்து மாவில் தான் இந்த புட்டு வந்து செஞ்சுருக்கோம். ரொம்ப ருசியாக சூப்பராக இருக்கும். இந்த புட்டை செஞ்ச உடனே நான் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ ருசியாக இருந்தது. நீங்களும் வந்துட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் வந்துட்டு சத்து மாவு எப்படி அரைக்கணும், என்னென்ன சேர்த்துருக்கோம், எவ்வளோ சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். சத்து மாவு எப்படி அரைப்பது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவிலையும் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சத்து மாவில் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் நானும் இப்போ தான் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாவு வந்து வண்டு வராமல் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நொச்சி இலையை கொஞ்சம் நிழல் காய்ச்சலில் காய வச்சு உள்ளே போட்டோன்னாக்கா நமக்கு பூச்சியே வராது. 6 மந்த் வரைக்கும் மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அந்த இலையினால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு பிசைஞ்சு விட்டோம்னாக்க நமக்கு புட்டு வந்து கட்டி கட்டியாக வராது, ரொம்ப உதிரியாக தான் வரும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் எந்த மாவில் வந்து புட்டு செய்கிறீங்களோ அந்த மாவில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கட்டிப்படாமல் ரொம்ப உதிரியாக வரும். இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட நான் ஒரு மூடி தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். சில பேர் வந்துட்டு புட்டை அவிச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூ சேர்த்துக்குவாங்க. நான் வந்துட்டு புட்டை அந்த மாவு பிசையும் போதே இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து பிசைஞ்சிடுவேன். அப்போ தான் வந்துட்டு நல்லா அந்த தேங்காய் வாசம்லாம் அதில் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நார்மலாக இட்லி பானையில் தான் வச்சு அவிக்க போகிறோம். ஒரு துணி நல்லா சுத்தமான துணி அதில் ஒரு இட்லி தட்டில் போட்டுட்டு நம்ம மாவு அள்ளி வச்சுட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம சத்து மாவெல்லாம் வந்துட்டு அரைச்சி வீட்டிலேயே வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் புட்டு, களி, கூழ் செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு நான் சப்பாத்தி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது ஸ்நாக்ஸாக வந்துட்டு புட்டு செஞ்சு போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் தான் ஆணுச்சு. தேங்காய் திருவி அந்த புட்டு செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆணுச்சு. 7லேருந்து ஒரு 8 நிமிஷத்தில் புட்டு நமக்கு வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. அப்படி ஒரு வாசமாக இருந்தது. இப்போ நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம் புட்டை. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டு வந்து நல்லா சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நல்லாயிருக்கு. மாவு அரைச்சி கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போது ஏம்மா செய்யலைன்னு கூட கேட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருந்தது புட்டு. இந்த மாதிரி ஒரு நல்ல அகலமான பெரிய கரண்டி வச்சு நல்லா மாவை அந்த துணியிலேருந்து வலிச்சு விட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். பாருங்கள், புட்டு வெந்த உடனேயுமே கூட உங்களுக்கு வந்து கட்டியாகவே இல்லை பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை போட்டோம்னாக்கா கொஞ்சம் மெல்ட் ஆகி நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா மிருதுவாக நல்லாயிருக்கும். எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இதில் வந்துட்டு பச்சை பயிறு, கேழ்வரகு, கம்பு, கொள்ளு எல்லாம் நிறையா சிறுதானியங்கள் அதான் 13 சிறுதானியங்கள் சேர்ந்த மாவு இது. அவ்வளோ சத்தானது. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன்.
ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அப்படியே பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துட வேண்டியதான், நம்மளும் சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இல்லை காலையில் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூலுக்கும் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சத்தானதும் கூட. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம கொடுத்தோன்னாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ் போய்ட்டு வர நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப.